Hi hi hello friends, welcome to MP Sarees. So first போட்ட அந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா டெலிட் ஆகிடுச்சு. சார் டெலிட் ஆகலை, அந்த வீடியோ க்ரஷ் ஆகிடுச்சு, என்னன்னே தெரியல, அது லோட் ஆகவே இல்லை. அண்ட் இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக வரும்னு நம்புகிறேன். அண்ட் இதோட வீடியோ லிங்க் வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் குரூப்பில். ஸோ இதோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நான் குரூப்பில் அப்டேட் பண்ணுறேன், ஓகேங்களா? Shamitha P ma'am, hi hi ma'am, like பண்ணிங்க மேம் வீடியோக்கு. ஃபஸ்ட் டைம் வந்து சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் மேம். அண்ட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு போட்ட வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா க்ரஷ் ஆகிடுச்சு. ஸோ செகண்ட் டைம் வந்து நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ இதில் வீடியோ ஃபுல்லாக பார்க்குறவங்க மிஸ் பண்ணாமல் லைக் பண்ணி பாருங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்ப சூப்பராக பிடிச்ச மாதிரியான கலெக்ஷன்ஸ் நம்ம வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ஜஸ்ட்டு ஸ்க்ரீனில் டபுள் டேப் பண்ணிங்க அப்படின்னா வீடியோக்கு லைக் ஆகிடும். ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கிறது ப்ரீமியம் சாஃப்ட் சாரீஸ் மார்க்கெட்டில் 2200, 2300 above அந்த மாதிரி செல் பண்ணுற சாரீஸு. ஜஸ்ட் இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 850 ருபீஸ்க்கு நான் கொடுக்க போகிறேன், ஓகேங்களா? நான் ஆல்ரெடி இப்போது கிட்டத்தட்ட பாதி கலெக்ஷன்ஸ் மேலே நான் காட்டிட்டேன். வைஃபை எரர் அண்ட் நெட்ஒர்க் ப்ராப்ளமான சாரீ வந்து கண்டினியூஸாக வீடியோ போட முடியல, அந்த வீடியோ வந்து பிளாக் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கடுத்து நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் பண்ணது ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் வந்து கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் போட்டிங்கனாலே போதும், நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 1 or 2 டேஸில் உங்களுக்கு இந்த தீபாவளிக்கு செலிப்ரேஷனுக்கு இந்த சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கைக்கு வந்துடும், ஓகேங்களா? மேக்ஸிமம் 2 டேஸில் நான் உங்களுக்கு டெலிவரி பண்ணி கொடுத்துருவேன். ஸோ நீங்கள் அதர் தென் நீங்கள் தீபாவளியில் ஒரு முகூர்த்த சீசன் அந்த மாதிரி எனக்கு வேணும் சாரீ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாலுமே I will give my பெஸ்ட்டுங்க, ஓகேங்களா? ஸோ நீங்கள் தீபாவளி முடிச்சு இந்த சாரீஸ் எடுக்கணும் அப்படின்னு நினச்சாலுமே உங்களுக்கு இந்த சாரீஸ் எல்லாமே நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறேன். ஸோ அகைன் நான் வந்து ரெண்டாவது வீடியோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. ரொம்பவே ஒரு மாதிரி அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் ஆகிடுச்சு, என்னன்னு தெரியல, ஸ்டக் ஆகி நின்றுச்சு. எல்லாருக்கும் லோட் ஆகுதா இல்லையா, நான் பேசுகிறேன்னா பேசலையானே தெரியாத அளவுக்கு லோடாகி நின்றுச்சு. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நான் பார்த்துட்டு இருக்கேன் இந்த சாரீஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பராக பியூட்டிஃபுல்லான கலர் காம்பினேஷன்ஸோட போட்டுருக்கோம். ஜஸ்ட் 1300 ரூபாய்க்கு மார்க்கில் வித்துட்டு இருக்க இந்த சாரீஸ் வந்து 850 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் கொடுக்க போகிறோம். Very very beautiful colour combinations and rare colour combo of sarees, soft silk சாரீஸுங்க. Full and full வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் மிக்சில் சாரீஸ் மாதிரியான உங்களுக்கு அவுட்லுக் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். ஒரு பியூர் சில்க் சாரீ 5000 7000 அந்த மாதிரி ரேஞ்ச் எடுக்கிறீங்களா, அதை விட உங்களுக்கு பெஸ்ட்டான குவாலிட்டியில் ஒரு வெரி வெரி சீப்பஸ்ட் ப்ரைஸில் உங்களுக்கு இந்த சாரீஸ் எல்லாமே ஆஃபர் பண்ணி கொடுக்க போகிறோம். ஸோ இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. அதில் ஒன் ஆஃப் the best கலர்ஸ்னால் உங்களுக்கு இதை சூஸ் பண்ணி காமிச்சிட்ருக்கேன். So very rare colour combinations. Hi sir, hi hi sir.
பூ NGS ma'am, hi hi ma'am. வீடியோக்கு லைக் பண்ணு மேம், அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் ma'am, and give me big support. I will give my best. So சாரீஸில் நான் உங்களுக்கு என்னெல்லாம் பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துறேன். பட் நீங்கள் எனக்கு பண்ண வேண்டியது ஜஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அண்ட் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். கலெக்ஷன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான டிஃப்ரெண்டான colour combinations of soft silk sarees வந்து நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். மீனாகரி ஒர்க் சாரீஸுமே அவைலபிளாக இருக்குது. அண்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான ப்ரீமியம் சாஃப்ட் சில்க் சாரீஸ் தான் நான் இன்றைக்கி வீடியோ கொண்டு வந்திருக்கேன். ஸோ செலக்டட் கலர்ஸ் தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி கொண்டு வந்திருக்கேன். ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா grey colour with pink colour காம்பினேஷனுங்க. சூப்பராக இருக்கும் இந்த கலர் காம்பினேஷன். ஜஸ்ட் 850 ருபீஸ் மட்டும் தான். மார்க்கெட்டில் 1500 ரூவா, 1300 ரூவாய்க்கு மேலே விற்றுட்டு இருக்க இந்த sarees just 850 rupees only, ஓகேங்களா? ரொம்பவே சூப்பரான கலர் காம்பினேஷன், வேறு லெவலில் இருக்கும். இந்த சாரியோட ஒரு அவுட்லுக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர்லெஸ்ங்க, ஃபுல்லி பார்டர்லெஸ்ஸு சாரீ வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஒரு செலிப்ரிட்டி கலர் காம்பினேஷன்ஸாக தான் இந்த சாரீஸ் எல்லாமே நான் கொண்டு வந்திருக்கேன். ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சூப்பரான கலர் காம்பினேஷன் சாரீஸ் கொண்டு வந்திருக்கோம், ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் தக்காளி கலருங்க. தக்காளி colour with green combo. So green combo. So video பார்க்குறவங்க லைக் பண்ணி பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் செகண்ட் வீடியோ கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன் இப்போது, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு போட்ட ஆஃப் அன் ஹவர் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா டெலிட் ஆகிடுச்சு, ஏதோ பிளாக் ஆகிடுச்சு வீடியோ. அண்ட் செகண்ட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ கண்டினியூ பண்ணி போட்டுட்ருக்கேன். ரொம்ப சூப்பரான ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷன், நல்ல ஒரு சாஃப்ட் சில்க் சாரீங்க. இப்போ ட்ரெண்டில் இருக்கக்கூடிய சாஃப்ட் சில்க் சாரீஸு. ஸோ நீங்கள் இதுக்கு மேட்சிங்காக பேர் செட் வேணும்னு சொல்லி கேட்டிங்கனாலுமே கப்பல் காம்போ செட்டுமே இதுக்கு மேட்சிங்காக நாங்கள் கொடுக்குறோம். ஸோ அதோட ஃபோட்டோஸும் வேணும்னு கேட்டிங்கன்னா நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணி வைக்கிறேன், ஓகேங்களா? சூப்பரான இந்த கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 850 ருபீஸ் மட்டும்தாங்க. 1300 ரூவாய்க்கு மேலே மார்க்கெட்டில் சாரீஸ் விற்றுட்டு இருக்கு. பட் நம்ம வந்து ஜஸ்ட் 850 ருபீஸ் மட்டும் தான். சூப்பராக இருக்கும். ஒன்லி பியூர் சில்க் சாரீ டைப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சாரீ வந்து அவுட்லுக் இருக்கும், ஓகேங்களா? ஹாய் ஹாய், ஸ்க்ரீனில் டபுள் டேப் பண்ணிங்கன்னா வீடியோக்கு லைக் ஆயிரும். ஸோ நீங்கள் லைக் பண்ண லைக் பண்ணால் சாரியோட வீடியோ வந்து மற்றவங்களுக்கும் ஷேர் ஆக ஆரம்பிக்கும். Flora daily diary ma'am, hi hi ma'am. Rate just 850 rupees ma'am. மார்க்கெட்டில் 1300 ரூவாய்க்கு மேலே போயிட்டு இருக்கு இந்த saree. Just 850 rupees direct manufacturing ப்ரைஸில் இந்த சாரீஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன் மேம். வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் மேம். புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து காட்டிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு இதில் செல்ஃப் கலர்ஸும் இருக்குது, கான்ட்ராஸ்ட் கலர்ஸும் இருக்குது, ஓகேங்களா? உங்களுக்கு செல்ஃப் கலர் வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி சாரீஸ் வந்து நான் சொல்லிடுவேன். செல்ஃப் கலர் கான்ட்ராஸ்ட் கலர்னு சொல்லிடுவேன். ஸோ உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா sky blue colour. Sky blue with ஒரு மாதிரி ரெட் டோனில் வந்து கலர் காம்பினேஷன்ஸ் வந்துடும்.
ஸோ ரெட் கலர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு அண்ட் முந்தி ப்ளவுஸ் டிசைன் வந்துடும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான கலர் காம்பினேஷனில் ப்ளைனாக வந்துருங்க. நீங்கள் you can do aari work பண்ணிக்கலாம். ஸோ ஆரி ஒர்க் பண்ணிங்கன்னா சாரீ வந்து உங்களுக்கு ரொம்ப கிராண்டாக அவுட்லுக் வந்து சூப்பராக இருக்கும். So all over the body ஃபுல்லாக வர டிசைன் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ஒரு பியூட்டிஃபுல் டிசைன் பேட்டர்ன் வந்துடும். So all over the body ஃபுல்லாக காட்டுற கலர் காம்பினேஷன்ஸ் பாருங்கள், சூப்பராக இருக்கும். Just 850 rupees only. 1300 ரூவாய்க்கு மார்க்கெட்டில் விற்கிற saree just 850 rupees ஒன்லிங்க. Fully premium soft silk sarees only from our MP Sarees சேனலுங்க. வேறு எங்கேயுமே இந்த ப்ரீமியம் சாஃப்ட் சில்க் சாரீஸ் கிடைக்காது. நீங்கள் எடுத்தீங்கன்னா maybe low quality of soft silk sarees, Surat sarees அந்த மாதிரி தான் எடுப்பீங்க. பட் நான் வந்து அதெல்லாம் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களை கன்ஃபியூஸ் பண்ண விரும்பல. பட் ஜென்யூனாக நான் வந்து சாரீஸ் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் நான் இவ்வளோ விஷயங்களும் சொல்லி சொல்லி உங்களுக்கு வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். ஒவ்வொரு சாரியுமே உங்களுக்கு யூனிக்காக டிஃப்ரெண்ட்டாக கலர் காம்பினேஷன்ஸ் கொடுத்துருவேன். அட் the same time நீங்கள் வீடியோவில் பார்க்குறப்ப எப்படி கலர் காம்பினேஷனும் டிசைனும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கோ அதே போல் வந்து நீங்கள் while receiving the saree you will feel the difference between other company sarees and our sarees, ஓகேங்களா? நீங்கள் மற்ற கடையோட சாரீஸ்க்கும் நம்ம சாரீஸ்க்கும் ரொம்பவே நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்க முடியும். அண்ட் நீங்கள் அதை கண்ணாலேயே பார்க்கும்போதே, வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆரணி புட்டா ஸ்டைலில் வந்துடும். இந்த ஒரு சாரீ வந்து பார்த்தீங்கன்னா வித் பார்டரோட வரும், ஓகேங்களா? இந்த ஒரு சாரீ மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் டிஷ்யூ பார்டரோட வந்துடும். ஸோ இது வந்து சாரியோட பார்டர், ஓகேங்களா? ஒரு குட்டி டிஷ்யூ பார்டரோட வந்துடும். சூப்பராக இருக்கும் இந்த சாரியுமே. கலர் காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த சாரியோட கலர் காம்பினேஷன் வேறு லெவலில் டிசைன் பேட்டர்னும் இருக்கும், ஓகேங்களா? ஜஸ்ட் 850 ருபீஸ் மட்டும் தாங்க, 850 ரூபா மட்டும்தான். சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து different different colour combination, different different motif டிசைனோட வந்திருக்கும் உங்களுக்கு. Only from our MP Saree channel, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் கலருங்க. ஒரு சாண்டல்வுட் காப்பர் கலர் வித்து உங்களுக்கு ஒரு மாதிரியான ஒரு குங்கும கலர் வந்து அவுட்லுக் வந்துடும். முந்தி டிசைன் அண்ட் ப்ளவுஸுமே. இது வந்து பார்த்தீங்கன்னா சாரியோட ஆல் ஓவர் the பாடி ஃபுல்லாக வர காப்பர் கலருங்க, ஓகேங்களா? Copper colour with copper zari work. So borderless saree with கான்ட்ராஸ்டிங் அந்த சாரீ, ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நாவல் பழ கலர் ஆர் வயலட் அந்த மாதிரி கலர் சொல்லி சொல்லலாம். நாவல் பழ கலர். ஸோ வீடியோ புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா எல்லாருமே லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூனிக்காக டிஃப்ரெண்டான கலர் காம்பினேஷன்ஸோட இந்த சாரீஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம் நம்ம எம்பி சாரீஸில், ஓகேங்களா?
ஸோ நெக்ஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா குங்குமப்பூ கலர், குங்குமப்பூ கலர் வித் க்ரீன் கான்ட்ராஸ்ட்டுங்க. ஓகேங்களா? சாரியோட பல்லு டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா கிராண்ட் டிசைன் வந்துடும். இன்னும் ஆல் ஓவர் the பாடி ஃபுல்லாக வரது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான சூப்பரான ஒரு டிசைன் பேட்டர்னாக வந்துடும். ஓகேங்களா? ஸோ சாரீ ஃபுல்லாக வந்து பார்டர்லெஸ்ங்க. நான் ஃபஸ்ட்லேயே சொன்ன மாதிரி சாரீ ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர்லெஸ்ஸில் வந்துடும். அண்ட் ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் ஆஸ் முந்தி என்ன கலரோ அந்த க்ரீன் கலரில் வந்து உங்களுக்கு டபுள் டோன் ஆஃப் டோனில் ப்ளைனாக வந்துடும். You can aari work பண்ணிக்கலாம் அந்த சாரீஸில் எல்லாமே. ஓகேங்களா? ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், ஆரி ஒர்க் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ உங்களுக்கு எனி டவுட்ஸ் இருந்தனாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. எனி கலர்ஸ் நீங்கள் லைக் பண்ணுறீங்கனாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. கலர்ஸ் எக்கச்சக்கமான கலர்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக 1300 எபோ மார்க்கெட்டில் சேல் பண்ணிட்டு இருக்க சாரீஸ் வந்து 850 ருபீஸ் மட்டும் தான். ஓகேங்களா? ஸோ நீங்கள் இந்த கலர் காம்பினேஷன்ஸ் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. அவ்வளோ சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸ் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்கோம். ஸோ ரொம்பவே பியூட்டிஃபுல்லான சாரீஸுங்க இது. ஓகேங்களா? ஸோ நச்சுன்னு இருக்கும் கலர் காம்பினேஷனாக இருக்கட்டும், டிசைன் பேட்டர்னில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு டிசைன் பேட்டர்ன் கொடுத்துருப்போம். ஸோ இந்த நேவி ப்ளூ கலர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோலையும் காமிச்சிருந்தேன், அதுலேயே சூப்பராக காமிச்சிருந்தேன். இந்த வீடியோ வந்து பிளாக் ஆகிடுச்சு. சூப்பராக இருக்கும் இந்த colour combination. So fully navy blue with silver டோனோட வந்துடும் உங்களுக்கு. ஓகேங்களா? சூப்பரான கலர் காம்பினேஷன் இது. செல்ஃப் கலர் இது, பட் இந்த சில்வர் வந்திருக்கனால உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த சாரீ இது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க்குங்க. Pink colour with green colour combination. So நிறையா கலர்ஸ் காமிச்சிருந்தோம். ஸோ அந்த வீடியோட கண்டினியூஸாக தான் இந்த வீடியோ காமிச்சிட்ருக்கேன் நான். ஸோ இந்த வீடியோ ஷார்ட்டாக முடிச்சிடலான்னு சொல்லிட்டு தான் நான் கொஞ்சம் குயிக்காக காட்டிகிட்ருக்கேன். ஸோ நீங்கள் சாரீ பிடிச்சிருந்தா ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் போட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸ் நான் வந்து காமிச்சிட்ருக்கேன். ஸோ ஒவ்வொரு சாரியுமே உங்களுக்கு யூனிக்காக டிஃப்ரெண்டான கலர் காம்பினேஷன்ஸோட வந்துடும். ஓகேங்களா? Rajeswari V ma'am fry hi hi ma'am, like பண்ணுங்க மேம் வீடியோக்கு. கண்டினியூஸாக வீடியோ பாருங்கள், ஃபுல்லாக வீடியோ பாருங்கள் மேம், லைக் பண்ணி பாருங்கள். சூப்பரான கலெக்ஷன்ஸ் நம்ம காமிச்சிட்ருக்கோம். பல்லவம் திருவனந்தபுரம் இதுலேயே பார்டர் சாரீ காட்டுங்க பிரதர். இதுலேயே border saree ma'am, border saree வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டிசைன் பேட்டர்ன் மட்டும் வித் பார்டரோட வருங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாரீ தான் வித் பார்டரோட வருது. ஓகேங்களா? இந்த ஒரு சாரீ மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஸ்டாக் வந்து வித் பார்டரோட இருக்க டிசைன் பேட்டர்ன் இது. ஸோ நான் அடுத்தடுத்து இந்த தீபாவளிக்கு அப்புறம் தான் கொஞ்சம் சாரீஸ் எல்லாமே ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக ரெடி பண்ண போகிறோம்.
ஸோ அது எல்லாமே உங்களுக்கு யூனிக்காக டிஃப்ரெண்ட்டாக இருக்க போகுது. 100% வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பென்டெக்ஸ் பார்டர் அந்த மாதிரி டைப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டில் இருக்குது. ஸோ அந்த ஐட்டம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஸோ வைர ஊசி பேட்டர்ன் இதில் வந்துடும். அந்த மாதிரியான ஐட்டம்ஸ் வந்து நிறைய வெரைட்டிஸ் நம்ம கொண்டு வர போகிறோம். ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு டபுள் டோன் ஆஃப் நாகப்பழ colour with green colour combination. So rich pallu வந்துருங்க. அண்ட் ஆல் ஓவர் the பாடி ஃபுல்லாக ஒரு டிசைன் பேட்டர்ன் பாருங்க, உங்களுக்கு சூப்பராக இருக்கும் இந்த டிசைன் பேட்டர்ன். தெரியுதுங்களா? ரியலி ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த சாரீஸ் எல்லாமே. நான் வந்து வெறுமனே என்னுடைய சாரியோட அந்த ஒரு இதுக்காக சொல்லணும்னு சொல்ல, பட் உண்மையிலேயே சாரீஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் லைக் பண்ணிட்டீங்கன்னா ரெகுலராகவே நம்ம சாரீஸ் நீங்கள் லைக் பண்ணி எடுப்பீங்க, ஓகேங்களா? அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த சாரீஸ் எல்லாமே, ஓகேங்களா? ஸோ டிசைன்ஸ் பேட்டர்ன் கண்ணால் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா மெரூனுங்க. Maroon with green colour combination. வந்து டபுள் டோன் ஆஃப் பிங்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் டோனில் கிடைக்கும். ஸோ நிறைய கலர்ஸ் இருக்குங்க. இது எல்லாமே எல்லா சாரியோட ஃபோட்டோஸுமே வந்து ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே நாளைக்கு குரூப்பில் காலையில் நான் அப்டேட் பண்ணுவேன். ஸோ குரூப்பில் இல்லாதவங்க குரூப்பில் ஜாயின் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ட் நீங்கள் பர்சனலாக ஃபோட்டோஸ் வேணும்னு கேட்குறவங்க என்னுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா சாரியோட ஃபோட்டோஸ் எல்லாமே நீங்கள் வாங்கிக்கலாம், ஓகேங்களா? ஓகே, நான் வீடியோ வந்து இதோட க்ளோஸ் பண்ணுறேன். வைஃபை அண்ட் நெட்ஒர்க் ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. ஸோ நாளைக்கு வீடியோலாம் இது போல் புது கலெக்ஷனோட வந்து மீட் பண்ணேன். Until then, bye from MP Sarees. Bye.